இந்த நாளின் கர்த்தருடைய வார்த்தையை எசேக்கியேல் தீர்க்கதரிசன ஆகமத்திலிருந்து உங்களுக்கு நான் பேச விரும்புகிறேன். எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 34வது அதிகாரம் 23வது வசனத்தை ஒருவர் சத்தமாக வாசிக்கலாம். எசேக்கியேல் 34:23. அவர்களை மேய்க்கும்படி இவர் அவர்களை மேய்த்து இவரே அவர்களுக்கு மேய்ப்பனாய் இருப்பார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்ததான ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை இது. தாவீதை பற்றி, தாவீதினுடைய பெயரை இங்கே குறிப்பிடுவதனால் தாவீது என்று அர்த்தம் கொள்வதோடு நிழலாட்டமா இயேசு கிறிஸ்து ஒரு நல்ல மேய்ப்பராக நமக்கு வரப்போகிறார் என்பதற்கு நிழலாட்டமான ஒரு அற்புதமான வார்த்தை. யோவான் நற்செய்தி நூல் 10வது அதிகாரம் 11வது வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது அந்த வசனம் என்ன சொல்லுகிறது பாருங்கள். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான். I am the shepherd, good shepherd. நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்கிறான், உயிரை கொடுக்கிறான். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் ஒரு மேய்ப்பனை போல. எசேக்கியேல் புஸ்தகத்தில் வாசிக்கிறோம் இல்லையா, அந்த வசனத்தின்படி 34:23 வாசித்தோம் இல்லையா, அந்த வசனத்தின்படி இவரே மேய்ப்பார், இவரே மேய்ப்பார். நல்ல மேய்ப்பனாக பாதுகாவலராக இருந்து அவர் மேய்ப்பார். ஆகவே இந்த வருகின்ற நாட்களிலே கர்த்தர் இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற, கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு அவர் சொல்லுகிற வாக்கு, என் மகனே மகளே, நான் உனக்கு நல்ல மேய்ப்பனாக இருப்பேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் உனக்கு நல்ல மேய்ப்பனாக இருப்பேன். சோ தேவன் நல்ல மேய்ப்பனாக இருக்கிற இந்த தேவன் என்ன செய்வார் என்றால், முதலாவது ஒரு நல்ல மேய்ப்பனாக இருக்கிறதுனால அன்போடு நம்மை விசாரிப்பார், அன்போடு நம்மை விசாரிப்பார். அவர் விசாரிக்கிற ஒரு கடவுளாக, விசாரிக்கிற ஒரு தேவனாக இருக்கிறார். இவர் நல்ல மேய்ப்பன், குட் ஷெப்பர்ட். அவர் நமக்காக ஜீவனை கொடுக்க முடியும், இவர் நமக்காக உயிரை கொடுக்க முடியும். இந்த தேவன் முதலாவது செய்வது என்ன? அவர் நம்மை விசாரிப்பார். சகரியா புஸ்தகம் 10வது அதிகாரம் 3வது வசனத்தை வாசிக்க கேட்போம். சகரியா 10:3. மந்தையை விசாரிப்பார். நமக்கு ஒரு தேவன் உண்டு. இந்த மேய்ப்பன் மந்தை விசாரிக்கிறவர், தம்முடைய பிள்ளைகளை விசாரிக்கிறவர். அடிக்கடி சொல்வது உண்டு. 1 பேதுரு புஸ்தகம் 5வது அதிகாரம் 7வது வசனத்தில் நாம் இப்படி வாசிக்கிறோம், அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். அதற்கான மற்றொரு மொழியாக்கம், நீங்கள் உங்கள் கவலைகளை அவரிடம் கொடுக்காவிட்டால் அவர் உங்களுக்காக கவலைப்படுவார். Praise the Lord.
ஹல்லேலூயா சொல்லுவோம். ஹல்லேலூயா. நீங்கள் உங்கள் கவலைகளை அவரிடம் கொடுக்காவிட்டால் அவர் உங்களுக்காக கவலைப்படுவார். நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய ஜீவிதத்தில் சோர்ந்து போகிற போது, வேதனைப்படுகிற போது, நாம் அன்பாய், நம்மிடத்தில் அன்பாய் நம்மை விசாரித்து நமக்கு நன்மை செய்கிறவர் தான் நீங்கள் நானும் தொழுது கொள்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. நாம் தனிமையில் விடப்படுகிற போது அவர் தம்முடைய இரண்டு கரத்தை நீட்டி நம்மை அணைத்துக் கொள்ளுகிறார். எல்லாருமே விட்டு போகும் பொழுது, நமக்கு விரோதமாக சூழ்நிலைகள் எல்லாம் ஒட்டுமொத்தமாய் நமக்கு விரோதமாய் வருகிற போது நம்முடைய தெய்வம் இரு கரம் நீட்டி நம்மை அழைத்துக் கொள்ளுகிறார். நாம் விசாரிப்பற்றிருக்கும் பொழுது, வேதனையோடு இருக்கும் பொழுது தேவன் நம்மை விசாரித்து ஓடோடி வருகிறார். எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 34வது அதிகாரம் 11, 12 வசனங்களை பாருங்கள். விசாரித்து நான் தேடி பார்ப்பேன், நானே என் ஆடுகளை தேடி பார்ப்பேன், நானே என்னுடைய ஆடுகளை தேடுவேன், விசாரித்து தேடுவேன் என்று சொல்கிறார். அடுத்த வசனம் பாருங்க, தேடுகிறார், விசாரிக்கிறார். என்னுடைய பிள்ளை நான் வச்ச இடத்துல இல்லையே, ஆசீர்வாதத்தை இழந்து போய் என் பிள்ளை இருக்கிறானே, என் மகன் இருக்கிறானே, என் மந்தை இருக்கிற அந்த நான் வச்ச இடத்துல இல்லையேன்னு சொல்லி அவர் தேடுகிறார், விசாரிக்கிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நல்ல மேய்ப்பன் என்று சொன்னால் அவர் விசாரிக்கிற ஒரு மேய்ப்பனாக, மந்தை விசாரிக்கிறவராக, தொய்ந்து போகும் பொழுது, சோர்ந்து போகும் பொழுது, தொலைந்து போகும் போது, நாம் நிற்கதியை விடப்படுகிற போது இவர் நம்மை விசாரித்து நமக்கு அற்புதம் செய்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் என்று வேறொன்றுக்கும் வர்றான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்பட வந்தேன். உயிர் போனாலும் பரவாயில்ல, என் பிள்ளைய நான் காப்பாற்றணும், உயிர் போனாலும் பரவாயில்ல, என்னுடைய குழந்தையை நான் காப்பாற்றணும்னு அவர் தன்னையே பலியாக கொடுத்தார். 1 சாமுவேல் புத்தகம் 17ஆம் அதிகாரத்தில் ஒரு நல்ல மேய்ப்பனாக தாவீது இருக்கிறான். என்னுடைய மந்தையிலிருந்து ஒரு ஆட்டை ஒரு கரடி ஒரு சிங்கம் ஒரு விசை கொண்டு போன போது நான் பின்தொடர்ந்து போய் அந்த ஆட்டினுடைய அந்த கரடியினுடைய வாய்க்கும் சிங்கத்தினுடைய வாய்க்கும் என்னுடைய ஆட்டை தப்புவித்தேன். கரடியை கொன்று போட்டேன், சிங்கத்தை கொன்று போட்டேன். யாருக்கு இந்த தைரியம் வரும்? சிங்கம் ஆட்டை பிடித்து போனால் பின்தொடர்ந்து போய் சிங்கத்தினுடைய வாய்க்கு ஆட்டை காப்பாற்றுகிற ஒரு வலிமை அந்த தாவீதுக்கு இருந்தது. தாவீது எப்போதுமே நல்ல மேய்ப்பனாயிருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு நிழலாட்டமான ஒரு கேரக்டர். நம்முடைய தேவன் அப்படித்தான். நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய ஜீவிதத்திலே நாம் தடுமாறும் பொழுது, நாம் கஷ்டப்படுகிற போது அவர் நம்மை விசாரிக்கிறார், நமக்கு உதவி செய்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நல்ல மேய்ப்பன் அவர், நல்ல மேய்ப்பன் அவர், நமக்கு துணையாயிருந்து நம்மை பாதுகாக்கிறவர். இரண்டாவது, விசாரிக்கிறதோடு மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையில என்ன தேவை என்பதை அறிந்து நலமான புல்வெளியிலே நம்மை நடத்துகிறார். அமர்ந்த தண்ணீரண்டை கொண்டு போய் விடுகிறார். ஏசாயா தீர்க்கதரிசன ஆகமம் 40வது அதிகாரம் 11வது வசனம் இப்படி சொல்கிறது. ஏசாயா 40:11, மேய்ப்பனை போல தன்னுடைய மந்தை அவர் மேய்ப்பார். ஒரு மேய்ப்பன் எப்படி மேய்ப்பான்? ஆட்டை மேய்ப்பான்.
அவன் நலமான பாதையில் நடத்துவான். 23ஆம் சங்கீதத்தில் வாசிக்கிறோம் இல்லையா, புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீரண்டை கொண்டு போய் விடுகிறார். அல்லேலூயா, பிரைஸ் the Lord, அல்லேலூயா. மிக அழகாக நேர்த்தியாக நம்மை நடத்துகிறார். ஆண்டவர் விசாரிக்கிறதோடு மாத்திரமல்ல, நம்மை மேய்க்கிறவர். நலமான பாதையிலே, மிகச் சரியான பாதையிலே நம்மை மேய்க்கிறவர். ஒரு அருமையான சகோதரரை நான் சந்தித்தேன். கோவாவிலே கடந்த மாதம் இருந்த பொழுது அவர் என்னை ஏர்போர்ட்ல கொண்டு வந்து விடும்படி வந்தார். அவர் ஒரு, அதாவது மலைவாசி, அதாவது மலை பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு ட்ரைபல், ஒரு இனத்தை சார்ந்த ஒரு மனிதர், எளிமையான ஒரு குடும்பம். அந்த சகோதரர் சொன்னார், கோவிட் டைமில் தொழில் அத்தனையும் போச்சு, ஏறத்தாழ 5 லட்சம் ரூபாய் பேங்க்குக்கு கட்ட வேண்டிய பணம் கட்ட முடியல, அது எப்படி அதை அடைக்க முடியும்னு தெரியல. நான் சோர்ந்து போனேன். என்னுடைய மனைவி 21 நாள் உபவாசம் இருந்தார்கள். 21 நாள் ஃபாஸ்ட் பண்ணி கடைசி நாள் 21வது நாள், 21 நாள் முடிய போகுது. அவர் ஒரு இளநீ கடை வச்சிருக்கிறார். நிறைய இடங்கள்ல இளநீகளை வாங்கி மற்ற கடைகளுக்கு அனுப்புகிறவர், மொத்த மொத்தமா இளநீகளை வாங்கி கொடுக்கிறவர். ஒரு அந்த அவருடைய மெயினா வச்சிருக்கிற கடையில ஒருவர் வெகு காலத்துக்கு முன்னாடி வந்து இளநீர் குடித்தார். அப்பொழுது இவருடைய அனுபவங்களை சொன்னார், அவருடைய சாட்சிகளை சொன்னார். இயேசு எப்படி எங்களை பாதுகாத்து வருகிறார், வழிநடத்தி வருகிறார் என்பதையெல்லாம் அவர் சொன்னார். அப்புறம் அந்த மனிதர் வரும்பொழுதுன்னு அவ்வப்பொழுது அந்த இளநீ கடையிலிருந்து 2-3 முறை இளநீ குடிச்சிருப்பார், அவ்வளவுதான். அவர் சவுதி அரேபியாவிலே பணி செய்கிறார். கோவாவை சேர்ந்தவர், கோவன், அந்த கோவா மண்ணை சார்ந்தவர், கொங்குனி மொழி பேசுகிற ஒரு மனிதர். ஒரு நாள் அந்த குறிப்பிட்ட அந்த 21வது நாள் அவங்க ஒரு அற்புதம் நடந்தது. அவர் திடீரென்று அவருடைய மனசுல இவருடைய முகத்தை ஆண்டவர் காண்பிச்சாராம். அவனுக்கு இந்த உதவியை செய், ஒரு பெரிய பணம் வந்தது அவருக்கு. இவருடைய சாட்சி கேட்டதுனால இப்படி ஒரு மனிதன், ஒரு மலை வாசியாக இருந்த மனிதன், டிரைபலை சேர்ந்தவர், இப்படி இயேசுவை பிடித்து கொண்டு அவருக்கு சாட்சியா வாழ்றாரு, அவருக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்ற எண்ணம் வந்ததுதான் சவுதியில் இருக்கும் பொழுது. ஆனா அவருடைய நம்பர் இல்லை, அவருடைய பேர் கூட ஞாபகத்தில் இல்லை. தன்னுடைய உறவினருக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இந்த இடத்துல, குறிப்பிட்ட இடத்துல ஒரு இளநீ கடை போட்டிருக்கிறாரு, அவர் இப்படி இருப்பார் தோற்றம், அவர் பக்கத்துல போய் நின்று எனக்கு ஒரு கால் பண்ணு. அவர் நண்பர், அவருடைய உறவினர் அங்கே போனார். அந்த இடத்துல இருந்து கால் பண்ணி கொடுத்தார். உடனே பேசணும் புரிஞ்சுக்கிட்டார். ஆமா சார், நீங்க தானா சார், புரிஞ்சுக்கிட்டாங்க. ரொம்ப சந்தோஷம். பிரதர், எனக்கு ஒரு காரியம் செய்யுங்க, உங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸ் அனுப்புங்க, ஒரு சின்ன உதவி உங்களுக்கு செய்யலாம்னு நினைக்கிறேன், என் மனசுல இயேசு சாமி உணர்த்திட்டே இருக்கிறாருன்னு சொன்னார். பெரிய பக்தன் அல்ல அவரு, ஆனா இவர் மேல அவருக்கு ஒரு பிரியம். ஒரு 3 முறை இளநீ சாப்பிட்டு போறார், அவ்வளவுதான். இளநிக்கான பைசா கொடுத்துட்டு போனார். பாருங்க, அந்த 21 நாள் அந்த ஜெபத்தை முடிக்கும் போது, முடிக்கிற சமயத்துல அவருடைய மொபைல்ல வந்து மெசேஜ் வந்துச்சு. பார்த்தா 5 லட்சம் ரூபாய் ட்ரா பண்ணி போட்டிருக்கிறார். 5 lakhs. ஆச்சரியம். இப்படி வழிபோக்க யாராவது 5 லட்சம் கொடுப்பாங்களா?
Praise the Lord. Hallelujah. அப்படி கர்த்தர் ஒரு அற்புதம் செய்வார். சில ஊழியங்களுக்கு உதவி செய்யணும், பெரிய அளவுக்கு நம்ம செய்ய முடியல. எனக்கு அப்படி ஒரு சமீபத்தில் ஒரு அற்புதம் நடந்துகிட்டே இருக்கு. அல்லேலூயா. யாரு செய்வா? இப்போ உங்களுக்குலாம் அவர் என்ன இருக்கு, நமக்கு அப்படி ஒரு ஆளு எங்க இருந்தாவது ஃபோன் பண்ணி ஒரு SMS வந்துச்சுன்னா நல்லா தான் இருக்கும் இல்ல? அந்த சாட்சி அவர் கேட்கும்போது அப்படி உளப்பூர்வமா சொன்னார். அவருடைய கண்களிலிருந்து கண்ணீர் வருது. அவர் அதை அனுபவிச்சு சொல்றாரு. அதுக்கு பிறகு அவருக்கு ஒரு செகண்ட் ஹேண்ட்ல ஒரு கார் வாங்கி கொடுத்தார். ஒரு தனி மனிதன் பாருங்கள். அவர் சொன்னாரு, நாங்க ஆண்டவரை சார்ந்திருக்கிறோம், அவர் எங்களை குறைவா விடவே இல்லை. அவ்வளவு கஷ்டத்துக்கு நடுவில் இந்த தேவையை அவரே பூர்த்தி செய்தார். அவர் சொன்னாரு, இதை நான் கடனா கொடுக்கல, உங்களுக்கு ஒரு ஆஃபரா கொடுக்குறேன், உங்களுக்கு இனாமா கொடுக்குறேன், நீங்க சந்தோஷமா ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. அவர் என்ன செய்யறாருன்னா, அவர் இளநீ கடை வச்சுக்கிட்டே ஆண்டவருடைய ஊழியத்தையும் செய்கிறார். ரொம்ப அற்புதமா அந்த ஊழியத்தை செய்கிறார். அவருடைய சாட்சியை கேட்கும்போது நான் அந்த கோவால அந்த மீட்டிங் நடக்கிற இடத்துல இருந்து ஏர்போர்ட் வர வரைக்கும் அந்த சாட்சி சொன்னார். இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரம் அந்த சாட்சி சொல்லும்போது அவர் அனுபவித்த அந்த சாட்சியை சொன்னார். அன்பானவர்களே, ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் மேய்ப்பராக இருக்கிறார். அல்லேலூயா. அவர் விசாரிக்கிறவர் மாத்திரமல்ல, நம்மை மேய்க்கிறவர். அல்லேலூயா. மூன்றாவது, அவர் மேய்ப்பராக இருக்கிறதுனால மந்தை என்ன செய்கிறார்னா, முதல்ல என்ன செய்கிறார்? விசாரிக்கிறார், பிறகு மேய்க்கிறார், பிறகு என்ன பண்றாருன்னா மந்தையை நடத்துகிறார். சோ இந்த இடத்துல டேஞ்சர் இருக்குதுன்னா ஆட்டுக்கு தெரியாது. இந்த இடத்துல பாதிப்பு இருக்குன்னா அந்த ஆட்டுக்கு தெரியாது, மந்தைக்கு தெரியாது. ஆனா மேய்ப்பனுக்கு தெரியும் இல்லையா? இந்த வழியில போப்பா, இதுல போ, இதுல நட, இதுல போகலாம், இதுல போக வேண்டான்றத ஆண்டவர் அழகாய் நடத்துகிறார். மந்தையை அவர் விசாரிக்கிறார், பிறகு மேய்க்கிறார், மூன்றாவது நடத்துகிறார். வாசிக்கலாம் சங்கீத புஸ்தகம் 77:20. சங்கீதம் 77:20. எப்படி நடத்துகிறார்? ஒரு மந்தையை ஆட்டு மந்தை போல ஜனங்களை நடத்தி, நம்ம எப்படித்தான் நடத்துகிறார், நம்ம எப்படித்தான் நடத்துகிறார். ஒரு சாட்சியை நான் அடிக்கடி சொல்வதுண்டு. ஒருவேளை இதுக்கு முன்னாடி உங்களுக்கு நான் சொல்லியிருக்கலாம். சில வருஷத்துக்கு முன்னாடி நாகப்பட்டினம் பகுதியை கடந்து வேற எங்கோ செல்ல வேண்டியிருந்தது. இரவில் அங்கே முடிச்சுட்டு அப்படியே அந்த ECRலயே சென்னைக்கு போக வேண்டியிருந்தது நினைக்கிறேன். அப்போ அங்கே ஒரு நல்ல அருமையான போதகர் இருக்கிறார் நாகப்பட்டினத்தில். ஏறத்தாழ 15,000 20,000 பேர் கூடி ஆராதிக்கிற ஒரு பெரிய சபை இருக்குது கடற்கரை ஓரத்தில். நாகப்பட்டினம் போனால் நீங்கள் அந்த சர்ச்சை பார்க்கலாம். அவர் என்னை மிகவும் நேசிக்கிற ஒரு அன்பான போதகர்.
நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஒரு போதகர் தான், ஆர்த்தர் செல்லராஜா என்பது அவங்களுடைய பெயர். அவங்கள பார்க்க போகும்போது அவங்க அந்த டைம்ல சொன்னாங்க, ஒரு மாலையில ஒரு சுகமளிக்கு கூட்டம் இருக்குது, நீங்க வரதா வரீங்க, அதுல ஒரு செய்தி கொடுங்க அப்படின்னு சொன்னார். அப்போ போகும்போது அந்த கூட்டம் நடந்துட்டு இருந்தது. பாஸ்டர் வந்து நல்ல பாடலை பாடி ஜனங்களை உற்சாகப்படுத்திட்டு இருந்தாங்க. சாட்சி நேரம் வந்தது. நிறைய பேர் சாட்சி சொன்னாங்க, நல்ல நல்ல சாட்சிகள். அதுல ஒரு சகோதரி சொன்ன சாட்சி இன்னைக்கு எனக்கு அடிக்கடி ஞாபகம் வரும். அந்த சகோதரியுடைய சாட்சி ஒருவேளை பாஸ்டர் கூட மறந்துருப்பாரு, எனக்கு அந்த சாட்சி ஞாபகம் வரும். அந்த சகோதரி அந்த சகோதரியுடைய கிராமத்துல இந்த சகோதரி மட்டும்தான் இயேசுவை ஏற்றிருக்கிறாங்க. ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருவோன்னு அப்பப்போ த்ரெட்டன் பண்ணுவாங்க ஊர் தலைவர், முக்கியஸ்தர்கள்லாம். ஆனா அந்த சகோதரி ஆண்டவர் தான் முக்கியம்னு ஓடி வருவாங்க. ஏழை சகோதரி தான். அரசாங்கத்துல வீடு அலாட் பண்ணும்போது இந்த சகோதரி ஒரு அப்ளிகேஷன் கொடுத்தாங்க. பிரசிடென்ட் சொன்னாரு, உனக்கு வீடு தரணும்னா நீ இயேசு சாமி விட்டுட்டு இந்த வருஷம் நம்ம சாமிக்கு பால் குடம் எடுக்கணும், அப்படி எடுத்தா தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் அவர். இந்த அம்மாவுக்கு என்ன சொல்றதுனே தெரியல, என்ன சொல்றது. அவர் அப்படி சொன்னார், உனக்கு நான் ஒரு ஆளை வச்சிருப்பேன், உன்னை வாட்ச் பண்ணுவாங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல அந்த திருவிழா வரப்போகுது, அதுல நீ பால் குடம் எடுக்கணும். ஏசு சாமியை விட்டுட்டு ஒழுங்கா நான் சொல்றதை கேட்டா வீடை நான் சாங்ஷன் பண்ணுவேன், இல்லைன்னா உனக்கு வீடு கிடையாது. இப்பவும் கூட அப்படி வீடு கொடுத்தாலும் கடைசி வீடு தான் உனக்கு பனிஷ்மெண்ட். இப்ப நீ பால் குடம் எடுத்தா கூட மொதல் வீடு கிடையாது, கடைசி வீடு தரேன் அப்படின்னு சொன்னார். இந்த சகோதரி என்ன சொல்ல புரியல, கொடுத்துட்டு வந்துட்டாங்க. ஆனா ஜெபம் பண்ணிட்டே இருந்த, ஆண்டவரே நீ ஜீவனுள்ள தேவன், நான் உம்மை நம்புறேன், எனக்கு அற்புதம் செய்யுங்க. இப்போ அந்த நாள் வந்துருச்சு. 15 டே, ஒரு 15 டேஸ்ல அந்த ஃபங்க்ஷன் வருது. அடுத்த நாள் அதை செய்யணும். இந்த பொண்ணை கவனிக்கிறதுக்கு ஒரு ஆளையும் போட்டார். இந்த பொண்ணு பால் கூட எடுக்கிறாளா இல்லைன்னு பார்த்து சொல். காலையில் எந்திரிச்சா அதை செய்யணும். வீடு தேவை, அதே சமயத்துல விக்கிரத்தை நினைச்ச கூடாது, கும்பிடக்கூடாது. என்ன பண்றது? நைட்டெல்லாம் தூக்கம் இல்லை, முழங்காலேன்னு ஜெபம் பண்ணுச்சு அந்த சகோதரி. விடியற்காலம் ஒரு 5 மணி யாரோ கதவை தட்டி இருக்கிறாங்க. ஏம்மா வெளியே வாமா, உனக்கு விவரம் தெரியாதா, நம்ம தலைவருடைய அம்மா 2 மணிக்கு மாரடைப்புல இறந்து போயிட்டாங்க, அதனால திருவிழாவை கேன்சல் ஆகி போச்சு. அல்லேலூயா. அந்த எந்த தலைவர் சொன்னாரோ அந்த வீட்டுல ஒரு டெத்து. ரொம்ப ஆச்சரியம். என்ன செய்ய போறோம், விடிஞ்சா என்ன செய்ய போறோம், இப்படி எல்லாம் நிர்பந்தப்படுத்துவாங்களே, என்ன பண்ண நினைக்க, எந்த மனுஷன் சொன்னாலும் அந்த வீட்டுல ஒரு டெத் ஆகி போச்சு, திருவிழாவும் கேன்சல் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கு இடையில வீடெல்லாம் அலாட் பண்ணணும். இப்போ எனக்கு இந்த நம்பரு, உனக்கு இந்த நம்பர், 1ஆம் நம்பர் எனக்கு வேணும்னு ஒரு 4-5 பேர் சொல்ல, எனக்கு இந்த வீட்டு நம்பர் வேணும்னு சொல்ல, இந்த பெண்ணுக்கு கடைசி வீடு தான் தர வேண்டாரு, அதுவும் கொடுக்குறாரு இல்லைன்னு தெரியல. எல்லாம் சேர்ந்து யாரெல்லாம் அப்ளிகேஷன் கொடுத்தாங்களோ அவங்களுடைய நம்பர் எழுதி போட்டாங்க. எத்தனை வீடோ எத்தனை வீடு நம்பர் எழுதி போட்டு அவங்கவுங்க வந்து ஒரு சீட் எடுங்க, என்ன நம்பர் வருதோ நான் அலாட் பண்ணல, சிக்கல் தீரட்டும்னு சொல்லி ஊர் தலைவரே முடிவு பண்ணிட்டார். ஒரு 20 வீடுனா 20 நம்பர் எழுதி போட வேண்டியது. அப்ளிகேஷன் கொடுத்தவங்க எல்லாம் போய் ஒரு அந்த சீட் எடுக்க வேண்டியது. என்ன நம்பர் வருதோ எல்லாரும் எடுத்தாங்க. இந்த அம்மாவுக்கு 1 நம்பர் சீட் விழுந்துச்சு. எனக்கு அதை கேட்டு அந்த அம்மா அவ்வளவு சந்தோஷமா சாட்சியை சொல்லுது. அந்த மனுஷன் சொன்னார், உனக்கு கடைசி வீடு தான் தருவேன், வீடும் தர மாட்டேன், தந்தா கூட என்ன செய்வேன், கடைசி வீடு தான் தருவேன்னு சொன்னா, நம் முதல் வீடு ராஜாத்தி மாதிரி இப்போ அந்த வீட்டுல தான் அந்த அம்மா இருக்குதான். அல்லேலூயா. தேவன் நடத்துகிறவர். அல்லேலூயா. என்ன, அதாவது சில நேரங்கள்ல நமக்கு புரியல, வழியே தெரியாது, இது செய்யலாமா, இது செய்ய வேண்டாமா, இது பண்ணலாமா, பண்ணலாம், பண்ணக்கூடாதா, நமக்கு புரியல. We don't know, இல்லையா? நமக்கு குறைந்த அறிவு தான். ஆனால் சர்வ வல்லமையுள்ள தெய்வம், அவர் நல்ல மேய்ப்பராக இருக்கிறார். அவர் உங்களை விசாரிப்பது மாத்திரமல்ல, உங்களை மேய்ப்பது மாத்திரமல்ல, அவர் என்ன செய்கிறாராம், அழகாய் உங்களை நம்மளை ப்ரொடெக்ட் பண்றார். முதல்ல அவர் விசாரிக்கிறார், மேய்க்கிறார், நடத்துவார், காப்பார், பாதுகாப்பார். அல்லேலூயா. வாசிக்க கேட்போம். எரேமியா தீர்க்கதரிசன புத்தகம் 30வது அதிகாரம் 18வது வசனம். ஒரு மேய்ப்பன் தன் மந்தையை காக்கும் வண்ணமாக, ஒரு மேய்ப்பன் எப்படி மந்தையை காக்கிறானோ, நீங்க லூக்கா சுவிசேஷத்துல பாத்தீங்கன்னா மந்தையை ராக்காலத்தில் மேய்ப்பர்கள் காத்து கொண்டிருந்தார்கள். இயேசு பிறந்த செய்தியை அவளுக்கு தூதர்கள் சொன்னார்கள். இரவிலே மந்தையை காக்கிற ஒரு மேய்ப்பனை போல கர்த்தர் காக்கிறார். பைபிள் எழுதியிருக்கு, இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. நீங்க ஒரு ஜெபத்தை பண்ணிட்டு நீங்க பயணத்தை தொடருங்கள். தேவனுடைய பாதுகாப்பை உணர்வீங்க, அவர் உங்களோட இருக்கிறத உணர்வீங்க. பிள்ளைகளுடைய பிரயாணங்களிலே நாம் அவர்களுக்காக கருத்தா ஜெபிக்கும் போது பிள்ளைகளை கர்த்தர் பாதுகாக்கிறார். பிள்ளைகள் மேல ஒரு ப்ரொடெக்ஷன் வந்துருது. எப்படி ஒரு மந்தையை ஒரு மேய்ப்பன் காக்கிறானோ, இரவு பகல் பாராதபடி மேய்ப்பன் மந்தையை காக்கிறானோ, அது போலவே தேவன் அதனாலதான் 121ஆம் சங்கீதத்துல வாசிக்கிறோம், இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, என்னுடைய ஆண்டவர் உறங்கவும் மாட்டார், தூங்கவும். என்னை கர்த்தர் காத்துக் கொள்வார். அவர் ப்ரொடெக்ட் பண்ணிட்டே இருக்கிறார். உனக்கு வரக்கூடிய நிர்பந்தமான சூழ்நிலை, பாதுகாப்பற்ற சூழ்நிலையில அவரே நம்மை பாதுகாக்கிறார். பல தருணங்களில், பல சந்தர்ப்பங்களில் இந்த டெலிவரன்ஸ், அதாவது பிசாசு பிடிச்சவர்களுக்காக ஜெபிக்கும் போது எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை ஒண்ணு வரும், கர்த்தர் கூட இருக்கிறார். அல்லேலூயா. எந்த தீய சக்தியும் நம்மை மேற்கொள்ள முடியாது. அல்லேலூயா. ஒரு 2 மாசத்துக்கு முன்பதாக நடந்த ஒரு கூடுகையில குறைஞ்சது ஒரு 500 பிசாசு விரட்டியிருப்பேன் நான். அல்லேலூயா. ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் தெரியும், அந்த டைம்ல நம்ம ஒரு மோசமான ஒரு ஆவி எதிர்கொள்ள வேண்டியிருக்குன்னு சொன்னா என் மனசுல நம்பிக்கை வரும், ஆண்டவர் என் கூட இருக்கிறார். அல்லேலூயா. அவர் என்னை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். சத்துரு என்னை தொடுவதற்கு நான் அனுமதிக்க மாட்டார். ஸோ அந்த மாதிரி டெலிவரன்ஸ் மினிஸ்ட்ரி பண்ணும்போது அவருடைய பாதுகாப்புல ஒப்பு கொடுக்கிறோம். அப்படியே கர்த்தர் காப்பாற்றுகிறார். ஆமென். ஒரு ஸ்பிரிட் ஒரு மனுஷனுக்கு பிடிச்சதுன்னா அவனால் சகிக்கவே முடியல, தாங்கிக்க முடியல. ஆனா நம்ம தொடர்ந்து விரட்டிட்டே இருக்கிறோம் பிசாசை. எப்படின்னா கர்த்தர் கூட இருக்கிறதுனால தான், நம்மோடு தேவன் இருக்கிறதுனால தான் நம்ம பாதுகாப்பா இருக்கிறோம், சுகமா இருக்கிறோம். வெள்ளி சூனியம் நமக்கு விரோதமாக, செய்வினைகள் ஏவல்கள் நமக்கு விரோதமாக எழும்பத்தான் செய்கிறது. ஆனால் எல்லாவற்றுக்கும் நடுவிலே இவர் நம்மை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. கடைசியாக 107ஆம் சங்கீதத்தின் 41வது வசனம், அவன் வம்சங்களை மந்தை போலாக்குகிறார். இந்த மேய்ப்பன் என்ன பண்ணுகிறார்? நாம் ஒரு மந்தை எப்படி விருத்தி அடையுமோ அது மாதிரி விருத்தி அடைய வைக்கிறார், விருத்தி அடைய பண்ணுகிறார். நான் சொல்றது ஜன திரட்சி மாத்திரம் இல்ல, எல்லாத்திலையும், பொருளாதாரத்துல, சந்தோஷத்துல, சரீர சுகத்துல, ஆரோக்கியத்துல நாம் விருத்தி அடையும்படி, பெருகும்படி கர்த்தர் விரும்புகிறார், கர்த்தர் செய்கிறார். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா தொய்வுகளையும் மாற்றி ஒரு மந்தை எப்படி பெருகிறதோ அதுபோல கர்த்தர் பெருக பண்ணுகிறார். ராமநாதபுரம் மாவட்டத்துல RS மங்கலம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அதனுடைய முழு பேர் ராஜசிங்க மங்கலம். அந்த ஊரை பற்றி சொல்லுவாங்க, அந்த கண்மாய் பற்றி சொல்லுவாங்க, நாரை பறக்க முடியாத 48 மடை கொண்ட கண்மாய்னு சொல்லுவாங்க. அவ்வளோ பெரிய கண்மாய். ஒரு முறை நல்ல மழை பெஞ்சதுன்னா ஒரு 3 வருஷம் 4 வருஷத்துக்கு தண்ணி இருக்கும். அந்த காலத்துல ஒரு பெரியவர் சொல்ல கேட்டிருக்கிறேன், ஒரு முறை ஒரு சினை ஆடு ஒன்று அந்த மழை காலத்துல ஒரு திட்டுல மாட்டிடுச்சு. நல்ல மழை அந்த காலத்துல, ஃபுல்லா அந்த கண்மாய் முழுசும் மழை. ஆனா அந்த மண் திட்டு கண்மாய்க்குள்ள, பெரிய கண்மாய்க்குள்ள ஒரு மண் திட்டுல இந்த சினை ஆடு அகப்பட்டு கொண்டது. அது அவ்வளவுதான், ஆடு போயிடுச்சு அப்படின்னு நினைச்சிருப்பாங்க ஆட்டை வளர்த்தவங்க. தானே கண் குட்டி என்று மறுபடியும் 3 வருஷம் கழிஞ்சு, 3-4 வருஷம் கழிச்சு அந்த திட்டுல ஏறத்தாழ 27 ஆடுகளை கண்டுபிடிச்சாங்க. ஃபியூ இயர்ஸ், வருஷம் எனக்கு தெரியல, ஒரு வருஷமா 2 வருஷமான்னு தெரியல. அந்த அந்த ஒரு ஆடு ஏறத்தாழ 20-25 ஆடுகள் பெருகிருச்சு அந்த இடத்துல. அது அங்க இருக்கிற திட்டுல இருக்கிற புல்களை சாப்பிட்டு, அங்க இருக்கக்கூடிய இலைதழைகளை சாப்பிட்டு அப்படியே அது வாழ்ந்திருக்கு பாருங்க. அதே இடத்துல அந்த தண்ணிலாம் வடிஞ்ச பிறகு பார்த்தா அத்தனை ஆடுகள் இருந்ததா. ஒரு மந்தை வந்து வளர்க்க வேண்டிய விதத்துல ஆட்டை வளர்த்தணும்னு சொன்னா மந்தை அழகா பெருகும். Praise the Lord. நீங்க ரோட்டு ஓரங்கள்ல ஆடு மேய்ச்சிட்டு வரவங்களை பார்த்திருக்கீங்களா? நம்ம அவங்கள மதிக்கிறதே இல்லை.
ஒரு ஆடு 100 ஆடு போச்சுன்னா அவர் லட்சாதிபதி போயிட்டு இருக்கிறாரு. அல்லேலூயா. ஒரு 20 லட்சம் கார்ல ஒருத்தர் வந்தா நம்ம மதிப்போம் இல்லையா? நீங்க ரோட்ல போறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50 லட்சம் பெறுமதியான ஆட்டோட தான் ஒருத்தர் போயிட்டு இருக்கிறார். மிகப்பெரிய லட்சாதிபதியா இருப்பார். பெருகும். எனக்கு நண்பர் ஒருத்தர் சொன்னாரு, பாஸ்டர் அவங்க ஆடுதான் பாஸ்டர் மேய்க்கிறாங்கன்னு நினைச்சோம், அவங்க பொண்ணுக்கு 127 பவுன் போட்டாங்க பாஸ்டர். ஆடு மேய்க்கிறாங்க, ஆனா அந்த குழந்தைக்கு சேர்த்து வச்சிருக்கிறாங்க, பெண் பிள்ளைக்கு 127 பவுன் போட்டு கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. ஆடினுடைய வரத்து, அந்த மந்தையினுடைய வரத்து, அதனுடைய வருவாயை குறித்து நீதிமொழிகள் இருக்குது. அதனுடைய வருவாய் நிலம் வாங்கத்தக்க கிரயத்தை கொடுக்கும் இல்லையா? நீதிமொழிகள் வருது. மந்தை எப்படி பெருகுதோ அது மாதிரி நான் உன்னை பெருக பண்ணுவேன். கர்த்தர் நமக்கு நல்ல மேய்ப்பராய் இருந்தார், உங்களையும் என்னையும் அவர் விருத்தி அடைய பண்ணுவார், அவர் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. இந்த நாளிலே நமக்கு ஒரு மேய்ப்பனாக, ஆண்டவரே நீர் எனக்கு ஒரு நல்ல மேய்ப்பன், நீர்தான் என்னை மேய்க்க வேண்டும், நீர்தான் என்னை விசாரிக்க வேண்டும், நீர்தான் என்னை நடத்த வேண்டும், நீர்தான் என்னை காக்க வேண்டும், நீர்தான் என்னை விருத்தி அடைய பண்ண வேண்டும். அந்த ஜெபத்தோட நம்ம இந்த இடத்துட்டு போக போறோம். நீங்க ஜெபிக்கும் போது, ஆண்டவரே இந்த மந்தை மேய்ப்பராய் இருக்கிற நீர், நல்ல மேய்ப்பராய் இருக்கிற நீர், உம்முடைய கரத்தில் வரக்கூடிய ஆசீர்வாதங்களை பெற்றவனா இன்றைக்கு இந்த ஜெபத்தை ஆண்டவரை முடிச்சு நான் போக விரும்புறேன் என்ற நினைவோடு எல்லாரும் எழும்பி நின்று தேவாதி தேவனை நோக்கி பார்க்கலாம். அன்பானவர்களே, சின்ன சின்ன தியானம் என்ற புத்தகத்தை உங்களை அறிமுகப்படுத்துவதில் மகிழ்ச்சி அடைகிறோம்.
My beloved people of God, we are glad to introduce a short meditation book.
இந்த புத்தகம் ஆங்கிலத்திலும் தமிழிலும் இருக்கிறது.
This book is both in Tamil as well as in English.
இந்த புத்தகத்தில் என்ன விசேஷம் வருது என்று கேட்டால்,
If you will ask what is the speciality about this book,
இந்த புத்தகத்தினுடைய ஷெட்யூல் படி நீங்கள் வேதத்தை வாசித்தால்
if you will read the Bible according to the schedule of this book, in 1 year's time,
ஒரு வருஷத்தில் 2 முறை புதிய ஏற்பாட்டையும்
you can finish the New Testament twice,
ஒரு முறை பழைய ஏற்பாட்டை வாசித்து முடித்து விடலாம்.
and you can also finish the Old Testament once.
ஒவ்வொரு நாளும் ஒரு மனப்பாட வசனம் இருக்கிறது.
And every day there is a memory verse that is given to you.
அந்த வசனத்தை மனப்பாடம் செய்து விடுங்கள்.
You can memorize that word.
அந்த வசனத்தை மையப்படுத்தி 3 தியான குறிப்புகள் இருக்கின்றன.
There is also a meditation point, the same verse in 3 points you can have the meditation.
காலையில் என்ன வாசிக்கணும்,
There is a schedule of what to read in the morning, what to read in the afternoon, and what you should read in the night.
மத்தியானம் என்ன வாசிக்கணும், night என்ன வாசிக்கணும், அங்கே குறிப்புகள் இருக்கின்றன.
And there are all the scriptures that is given to you.
மிக சுருக்கமாக இருக்கும்.
It is a very short meditation,
நிச்சயமாக இந்த புத்தகம் உங்களுக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும்.
and it will be a great use to you as you read it every day.
இந்த புத்தகத்தை பெற விரும்புகிறவர்கள் கீழ்காணும் வாட்ஸ்அப் எண்ணிற்கு CCT Part 1 என டைப் செய்து செய்தி அனுப்புங்கள். தமிழ் என்றால் தமிழ் என்றும், ஆங்கிலம் என்றால் ஆங்கிலம் என்று டைப் செய்து உங்கள் முழு முகவரியோடு செய்தி அனுப்புங்கள். புத்தகம் உங்களுக்கு வந்து சேரும். புத்தகம் வந்து சேர்ந்த பிறகு அதற்கான தொகையை நீங்கள் அனுப்பலாம்.
All those who need this short meditation, please text to the WhatsApp number that has been given below. Just make note of the number and text to us as if you need a CCT, whether it is Tamil or English. Please mention your language and send it with your full postal address so that we will send that book to you. And only after you could receive this book, you can send the money to us.
God bless you.
God bless you.